ஓம் கணபதியே நமகபும் நமச்சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகபும் நமச்சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் கணேசாய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் விக்னநாசாய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் விக்னேஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் 12 ராசிலிங்கங்களே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் 8 திசலிங்கங்களே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சர்வ குல குல தெய்வங்களே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சர்வ குல குல பித்ருகளே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சர்வ குல குல தெய்வங்களே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சர்வ குல குல பித்ருகளே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சூர்யாய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சந்திராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் அங்காரகாய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் புதாய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் பிரகஸ்பதியே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சுக்ராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சனீஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் ராகுவே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் கேதுவே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் நந்தி தேவாய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் நந்தீஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும் சுயம்புலிங்கத்தின் கீழமர்ந்த மூல குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும் ஓம் நமச்சிவாய சிவாய நமச்சிவாய ஓம் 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 ஓம் நமச்சிவாய சிவாய நமச்சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய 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 சிவாய நம சிவாய ஓம். நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் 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 நம ஓம். சகுடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகலகுடும்பானாம் லோககுடும்பானாம் லோககல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்திர கடாட்சம் Kulirchilingeshwara சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் வியாபார ஆகர்ஷ்ணம் வியாபார வசீகரணம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கஷ்ட நஷ்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் சம்பனிக்க சத்ருகள் சம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் சித்தித்திட்டருள்வாயிறைவா. விவசாய குடும்பங்கள் நலம் பெற்று வாழ்ந்திட விவசாய நிலங்கள் செழிப்புற்று வளர ஏர்முனைகளெல்லாம் சீர்பெற நிலத்தடி நீர் உயர ஏரி குளம் குட்டைகள் நிரம்பிட குடிநீர் கிணறுகள் நிரம்பிட பாசனக் கிணறுகள் நிரம்பிட வற்றாத மழை தருக இறைவா. விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட விளையாத நிலங்களெல்லாம் விளைச்சல் பெறுக. விவசாய மக்கள் விவசாயம் பயிலிட, அவன் மக்கள் விவசாயம் பயிலிட, ஏரி குளம் குட்டைகள் நிரம்பிட, ஏரி குளம் குட்டைகள் நிரம்பிட, வற்றாத மழை தருக இறைவா, வற்றாத நீர் தருக இறைவா, வற்றாத மழை தருக இறைவா, வற்றாத நீர் தருக இறைவா, வற்றாத மழை தருக இறைவா, வற்றாத நீர் தருக இறைவா. உலக மக்களெல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட, உலக மக்கள் சுபிக்ஷமாக வாழ்ந்திட, வற்றாத நீர் தருக இறைவா, வற்றாத அன்னம் தருக இறைவா, வற்றாத மழை தருக இறைவா. விவசாயிகள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாய நிலங்களெல்லாம் செழிப்புற்று வளர, ஏர்முனைகளெல்லாம் சீர்பெற, அன்னதான பூஜா பலம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் வியாபார ஆகர்ஷ்ணம் வியாபார வசீகரணம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் சாலಗಳು ತೀರಲು ಕಷ್ಟ ನಷ್ಟ ತೀರಲು ದರಿದ್ರ ತೀರಲು ಕುಳಿರ್ಚಿಲಿಂಗೇಶ್ವರ ಸ್ವಾಮಿಯ அன்னாபிஷேக பூஜா பலம் உலக மக்களெல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட ஐப்பசி மாத அன்னாபிஷேக பூஜா பலம் வற்றாத அன்னத்திற்கு அருள்வாய் இறைவா. விவாக தோஷம் தீர, விவாக பலன் சித்தித்திட, மாங்கல்ய தோஷம் தீர, மறுமாங்கல்ய தோஷம் தீர, நாகதோஷம் தீர, விவாக பலன் சித்தித்திட, குழந்தை பாக்கியம் சித்தித்திட, தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறிட, மனை வாங்கிட, வீடு கட்டிட, வற்றாத செல்வம் பெருகிட, 12 ராசிலிங்கங்களை பூஜித்த பலன், 8 திசை லிங்கங்களை பூஜித்த பலன், 1000 லிங்கங்களை உள்ளடக்கிய குளிர்ச்சிலிங்கேஸ்வரரை பூஜித்த பலன், 4 திசை லிங்கங்களை பூஜித்த பலன், 4 கருவறை நந்திகளை பூஜித்த பலன், 1000 லிங்கங்களை உள்ளடக்கிய குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியை பூஜித்த பலன் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டு அருள்வாயறைவா. சர்வ குல குலதெய்வங்களை பூஜித்த பலன், சர்வ குல குல பித்ருகளை பூஜித்த பலன், இஷ்டகாரியங்களெல்லாம் சித்தித்திட, நோய் நொடிகளெல்லாம் தீர. நானம சிவாய நானம சிவாய நானம சிவாய ஓம் மானம சிவாய மானம் சிவாய மானம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் வருணாய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் வருணதேவாய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் வருணாய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் வருணதேவாய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். வருக வருக வருணனே வருக, தருக தருக வற்றாத மழை நீர் தருக. வருக வருக வருணாய வருக, தருக தருக வற்றாத மழை நீர் தருக. வருக வருக வருணாய வருக, தருக தருக வற்றாத மழை நீர் தருக. வருக வருக வருணாய வருக, தருக தருக வற்றாத மழை நீர் தருக. வருக வருக வருணாய வருக, தருக தருக வற்றாத மழை நீர் தருக, வருக வருக வருணாய வருக. தருக தருக வற்றாத மழை நீர் தருக, வருக வருக வருணாய வருக. தருக தருக வற்றாத மழை நீர் தருக, வருக வருக வருணாய வருக. தருக தருக வற்றாத மழை நீர் தருக, வருக வருக வருணனே வருக. தருக தருக வற்றாத மழை நீர் தருக, வருக வருக வருணாய வருக. தருக தருக வற்றாத மழை நீர் தருக, வருக வருக வருணாய வருக. தருக தருக வற்றாத மழை நீர் திருக. ஓம் மும்மூர்த்திகளே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், முத்தேவியரே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், சர்வ குல குல தெய்வங்களே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், சர்வ குல குல பித்ருகளே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், சுப்பிரமணியாய நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், நான்கு கருவறை லிங்கங்களே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும், நான்கு கருவறை நந்திகளே நமகவும், ஓம் நமச்சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் ஐப்பசி மாத.